يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துப்தஹு அபுவாபு ஸமாயி யௌமல் இத்னைனி வல் ஹமீசி. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை அன்றும் வியாழக்கிழமை அன்றும் வானத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன. அடியார்களினுடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக வேண்டி ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை என்றும் வியாழக்கிழமை என்றும் திறக்கப்படுகிறது. அந்த இரண்டு நாட்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய உச்சமான ஈடு இணையில்லாத அந்த கருணையினுடைய வெளிப்பாட்டின் காரணமாக ஃபயக்ஃபிருல்லாஹு, அல்லாஹ் மன்னிக்கிறான், லிமன் லா யுஷ்ரிகு பிஹி ஷையா. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் திருக்கலிமாவை ஏற்றுக்கொண்டு முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவேர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அதாவது இஸ்லாம் அல்லாத மக்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை வணங்குகிறார்கள் அல்லவா, அவர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அது அல்லாமல் இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய எல்லோரையுமே அல்லாஹ் தன்னுடைய உச்சமான அந்த கருணை, அந்த இரக்கத்தின் காரணமாக ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை என்றும் அல்லாஹ் மன்னிக்கிறான், வியாழக்கிழமை என்றும் அல்லாஹ் மன்னிக்கிறான். இதோட பெருமானார் ஹதீஸை முடிச்சிருந்தா நம்மெல்லாம் கொஞ்சம் ஆறுதல் அடைந்திருக்கலாம். ஆனால் அடுத்து ஒரு பெருமானார் ஒரு எச்சரிக்கை, ஒரு இஸ்திஸ்னா, ஒரு நீக்கி தள்ளுதலை கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் நம்ம உஷாராக வேண்டி இருக்கு. இல்லைன்னா அல்லாஹ்விடத்திலே நாம் மன்னிப்பை பெற முடியாது. நபி சொன்னாங்க, இந்த இரண்டு தினங்களிலும் அல்லாஹு எல்லா முஸ்லிம்களையும் மன்னிக்கிறான். இல்லல் முத்தஹாஜிரீன். அல்லாஹு அக்பர். முத்தஹாஜிரீன்களை தவிர. முத்தஹாஜிரீன்கள் என்றால் யார்? ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமின் மீது வெறுப்பு கொண்டு பேசாமல் இருக்கிறான் அல்லவா. ஏதோ ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, நடக்கத்தான் செய்யும். துனியா அப்படின்றாலே எல்லா சண்டையும் வரும் மூலா. சண்டையே இல்லாம பிரச்சனையே இல்லாம எல்லாம் கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறது சொர்க்கத்துல மட்டும்தான்.
துனியா அப்படின்றாலே பொண்டாட்டி சண்டை போடுவாங்க, புள்ள சண்டை போடுவான், அண்ணன் சண்டை போடுவான், தம்பி சண்டை போடுவார், பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போடுவான், எய்த்த கடைக்காரன் சண்டை போடுவான், எல்லாம் நடக்கும், எல்லா சண்டையும் நடக்கும், எல்லா பிரச்சனையும் வரும். அதுதான் துனியா. அதையெல்லாம் எதிர்கொண்டு பொறுமை காத்து அதை அப்படியே மறந்துட்டு எல்லா முஸ்லீம்களோடும் எந்த முஸ்லீமின் மீதும் உள்ளத்திலே வெறுப்பு இல்லாமல் எல்லோரோடும் உறவு கொண்டாடி வாழுகிற ஒவ்வொரு முஸ்லீமையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனா எந்த முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமின் மீது வெறுப்பு கொண்டு பேசாமல் இருக்கின்றானோ அவனுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு சில ஹதீத்துகளிலே அவனுடைய அமல்களை கூட அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. அல்லாஹ் சொல்லிடுவானா, மலக்கு கொண்டு போய் அமல்களை சமர்ப்பிக்கிற போது அல்லாஹ் சொல்லுவானா, இவனுடைய அமலா இந்த 3 நாள் அமல் அப்படியே நிப்பாட்டி வை, நான் ஏத்துக்க மாட்டேன். இல்ல அல்லாஹ் நிறைய அமல் செஞ்சிருக்கான், என்ன செஞ்சா என்ன அப்படியே வை. அப்ப மலக்கு கேட்பாங்களா, என்ன காரணம், நல்லா தானே தொழுவுறான், நல்லா தானே எல்லாம் செய்யறான், ஏன் நீ ஏத்துக்க மாட்டேங்குது? அல்லாஹ் சொல்லுவானா, அவன் ஒரு முஸ்லிமான இன்னொரு மனிதனோடு சண்டையிட்டு பேசாமல் இருக்கிறான், அவனும் என் அடிமை, என் அடிமை கூட இவன் பேசாம இருக்கான், அதனால இவன் அமலை நான் ஏத்துக்க முடியாது, அப்படியே பெண்டிங்ல வைக்கணும். அல்லாஹ் அக்பர். பாத்தீங்களா, எல்லா அமலும் ஒண்ணும் இல்லாம போயிருச்சு பாருங்க. நாம் எவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு செய்த அமல்கள் எல்லாம் நாம் பிற முஸ்லிம்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த குரோதம், அந்த பகைமை உணர்வின் காரணமாக நாம் செய்த அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படாமல் போய்விடுகிறது நண்பர்களே. எனவே நாம் ரொம்ப உஷாராக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். துனியாவிலே எல்லா காரியங்களும் நடக்கத்தான் செய்யும், அதை எதிர்கொள்ள வேண்டும், பொறுமை காக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும், மறந்து விட வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ்விடமிருந்து நாம் மன்னிப்பை பெறலாம். இங்க பாத்தீங்களா, அல்லாஹ் நபி எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா, திங்கக்கிழமை அன்னைக்கும் வியாழக்கிழமை அன்னைக்கும் அல்லாஹ் எல்லாரையும் மன்னிக்கிறான். ஆனா இன்னொரு முஸ்லீம் கூட சண்டை போட்டு இருக்கிறவனும் அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லை. ஏன் காரணம் தெரியுமா? நீ அவனை மன்னிக்கலையில, நீ அவனை மன்னிச்சுட்டா அவன்கிட்ட பேசியிருப்பீல, நீ அவனை மன்னிக்கலையில, உன்னை நான் மன்னிக்க முடியாது போ. அல்லாஹ் அக்பர். முதல்ல இப்ப நான் ஒரு மனிதரை எனக்கு செய்த அநியாயத்திற்காக வேண்டி அவரை நான் மன்னிக்காம இருப்பதன் காரணமாக எனக்கு ஒன்றும் பெருசா என்னமோ கூடிர போறதில்லை. நீங்க என்னை வந்து கண்ணிய குறைவா நடத்துனீங்க, எனக்கு சில கஷ்டங்களை கொடுத்தீங்க, உங்க மேல கோவப்பட்டு உங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன், மூஞ்சில முகத்தை முழிக்க மாட்டேன் என்று நான் இருந்தால் அதன் காரணமாக எனக்கு எந்த உயர்வும் ஏற்பட போறதில்லை, சரியா? ஆனா பாதிப்பு தான் எனக்கு ஏற்படும். என்ன பாதிப்பு? அல்லாஹ் என்ன மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் என்ன மன்னிக்கலைன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், என்னுடைய வாழ்வு பர்பாதா போயிடும். அல்லாஹ் பாதுகாப்பான். ஆக அன்பர்களே, இந்த விஷயத்திலே ஒவ்வொரு முஸ்லீம்களும், குறிப்பாக தாய்மார்கள்ட்ட இது நிறைய இந்த குணம் இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டு வருஷ கணக்குல மாச கணக்குல அவங்களும் பேசுறது இல்லை, அவங்க சொல்லி கொடுத்து புருஷனையும் பேசாம ஆக்கிடுவாங்க. அவன்கிட்ட பேசாதீங்க, அவன் என்ன சொன்னான் தெரியுமா உங்களை, அவர் சொல்லாத இன்னும் மூணு ரெண்டை சொல்லி சேர்த்து விட்டு அந்த பொம்பளையும் பேசாம அதுவும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறாம பர்பாதா போயிருது. புருஷனையும் கூட்டணி செய்து புருஷனுக்கும் மன்னிப்பு இல்லாம ஆக்கி விட்டுருது. அதனால இந்த விஷயத்திலே ஒவ்வொரு முஸ்லீம்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எவ்வளவோ பெரிய சண்டையாக கோபதாபதம் இருந்தாலும் கூட 3 நாளைக்கு தான் அல்லாஹ் அனுமதி தர்றான், அல்லாஹ் ரசூல் அனுமதி தர்றான். 3 நாள் வேண்டாத வெறுப்பை காட்டிக் கொள்ளலாம், கோபத்தை காட்டிக் கொள்ளலாம், பேசாமல் இருந்து கொள்ளலாம். 3 நாள் முடிஞ்சிருச்சா 4வது நாள் பிறந்த உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் போய் முதல் ஆளா சலாம் சொல்லி சேர்ந்துடும். இல்லைண்டா பாதிப்பு நமக்கு அவ்வளவுதான், நம்ம தலையிலே நம்ம மண்ணை அள்ளி போட்டுக்கிற மாதிரி என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்வோம். எல்லா காலமும் எல்லோரோடும் முஹப்பத்தாக நேசமாக வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. அதன் காரணமாக அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பை பெறுவோம். அதன் காரணமாக நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு காரணமாக இருக்கும். அல்லாஹ் அதற்கும் அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.
سبحان ربك رب العزة عما يصفون والسلام الحمد لله رب العالمين.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد.